Thaiveedu, August 2025. கருப்பை நார்த்திசு கட்டிகள், யூட்ரைன் ஃபைபராய்ட்ஸ். கட்டுரை எழுதி வாசிப்பவர் போல் ஜோசேப். ஒரு பெண்மணி மருத்துவ ஆலோசனைக்காக வந்திருந்தார். அவருக்கு வயது 40. ஒரு நிறைமாத கர்ப்பிணி போல இருந்த அவரை பார்த்து கேட்டேன், எத்தனை மாதம் என்று. அதற்கு அவர் கருப்பையில் ஒரு பெரிய கட்டி இருப்பதாகவும் அது புற்றுநோய் அல்ல என்பதையும் தெரிவித்தார். ஆம், நாவல் பழம் முதல் தர்பூசணி பழத்தின் அளவு வரை கட்டிகள் கருப்பையில் உருவாகலாம். இவை ஏன் உருவாகின்றன என்பதும் இன்னும் மருத்துவ அறிவியலுக்கு புரியாத புதிராக இருந்தாலும் பல்வேறு காரணங்களை முன்வைக்கிறார்கள். கருப்பை நார்த்திசு கட்டிகள் பரலில் எந்த விதமான உடல் அறிகுறிகளும் உபாதைகளும் இல்லாமல் காணப்படலாம். சிலரில் இது பாரிய உடல் நல ஊறுகளை ஏற்படுத்திவிடலாம். வேறு ஏதோ ஒரு மருத்துவ காரணங்களுக்காக வயிற்று பகுதியை ஸ்கேன் செய்து பார்க்கும்போது கருப்பையில் கட்டிகள் இருப்பது மருத்துவர்களால் பெரும்பாலும் கண்டுபிடிக்கப்படுகிறது. இதன் தாக்கம் பெண்ணின் வயது, மாதவிடாய் பிரச்சனைகள் மற்றும் குழந்தை பேறின்மை போன்ற பல காரணிகளை அடிப்படையாக கொண்டே இவற்றின் விளைவுகளை ஆராய்வதும் முடிவுகளை எடுப்பதும் மருத்துவர்களால் தீர்மானிக்கப்படுகின்றது. அண்மை காலங்களில் சிறுமிகள் பூப்பெய்தியது முதலே இவ்வகையான கட்டிகள் உருவாகத் தொடங்கிவிடுகின்றன. அவர்களின் உடலில் பல்வேறு காரணிகளால் ஏற்படும் ஹோமோன்ஸ் மாற்றங்களினாலும் உணவு மற்றும் வாழ்வியல் முறைகளினாலும் இனப்பெருக்க மண்டலத்தில் நோய்கள் பல உருவாகின்றன. இத்தகைய கட்டிகள் கருப்பையில் தனியாகவோ கொத்து கொத்தாகவோ உருவாகலாம். இவை கருப்பையின் உள்பகுதியிலும் கருப்பையின் சுவர் பகுதியான தசைகளுக்குள்ளும் கருப்பையின் வெளிப்புறத்திலும் காணப்படலாம். இவை கருவறையில் எந்த இடத்தில் எந்த அளவில் எவ்வளவு பெரிய கட்டிகள் காணப்படுகின்றன என்பதை பொறுத்து நோய் அறிகுறிகள் வேறுபடும். 50% பெண்களில் பெரும்பாலும் இவை மரபணு ரீதியாக அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பது ஆய்வுகளின் முடிவாகும். ஆகவே இது பரம்பரையாக வரும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. ஆனாலும் பெண்களில் குறிப்பாக இளம் வயதில் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரொஜெஸ்ட்ரோன் என்ற பெண்மையூக்கி ஹோமோன்களில் உண்டாகும் ஏற்றத்தாழ்வுகளால் இந்த கட்டிகள் உருவாகலாம் என்பது ஒரு கருத்தாக மருத்துவத்தில் பார்க்கப்படுகிறது. ஆனாலும் உறுதி செய்யப்படவில்லை.
பெண்களில் ஹோமோன்களில் மாற்றங்களை ஏற்படுத்தும் பலவிதமான துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட், நிறமூட்டிகள் சேர்த்த உணவுகள் மற்றும் கருத்தடை மாத்திரைகள் இளம் வயதிலேயே உட்கொள்ளுவது, கருவறைக்குள்ளே நீண்ட காலம் கருத்தடை சாதனங்களை பொருத்தி வைப்பது போன்றவை இந்த கட்டிகளுக்கு ஒரு காரணமாக இருக்குமோ என்ற வகையிலும் மருத்துவ உலகில் ஒரு கருத்து நிலவுகிறது. இந்த கருப்பை நார்த்திசு கட்டிகள் உள்ளவர்களில் நான் முன்பு குறிப்பிட்டது போல பெரும்பாலானவர்களில் எந்த அறிகுறிகளும் இல்லை என்றாலும் சிலருக்கு கடுமையான வயிற்று வலி, குறிப்பாக மாதவிடாய் காலங்களில் தாங்க முடியாத வலி, அதிக இரத்தப்போக்கு, அதனால் உண்டாகும் அனிமியா என்ற இரத்த சோகை போன்றவை ஏற்படலாம். இந்த கட்டிகள் கருவறையில் உருவாகி இருக்கும் இடம், அளவு இவற்றை பொறுத்து பலவிதமான பிரச்சனைகளை உண்டாகலாம். குறிப்பாக முதுகு வலி, நாரி வலி, தாம்பத்திய உறவின் போது அதிகமான வலி. அது மட்டுமல்ல, இவை சற்று பெரிய கட்டிகள் ஆகும்போது அருகிலுள்ள மலக்குடல் மற்றும் சிறுநீர்ப்பை இவற்றை அழுத்துவதால் அது தொடர்பான கோளாறுகளும் ஏற்படலாம். உதாரணமாக மலச்சிக்கல், அடிக்கடி வயிற்றுப்போக்கு மற்றும் சிறுநீர் கழிப்பதில் உள்ள சிக்கல்கள் பெரும்பாலான பெண்களில் உணரப்படுகின்றது. குறிப்பாக கட்டிகள் சற்று பெரிதாக வளரும் போது கருப்பை இறக்கம், ப்ரொலாப்ஸ் ஆஃப் யூட்ரஸ் என்ற இன்னொரு பிரச்சனையும் உருவாக வாய்ப்புகள் உண்டு. அதனால் பெண்களில் சிறுநீர் கழிப்பதில் பல்வேறு உடல்நல கோளாறுகளை இவை ஏற்படுத்தி விடுகிறது. பல பெண்களில் ஒழுங்கற்ற மாதவிடாய் அல்லது மாதவிடாய் வராமல் இருத்தல், அதற்கும் அப்பால் குழந்தை பேரின்மைக்கும் இது ஒரு முக்கிய காரணியாக அமைந்துவிட வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் இந்த கட்டிகள் கருவறையின் உள்பகுதியில் அதிகம் காணப்பட்டால் குழந்தை உருவாவதில், தாய்மை அடைவதில் கண்டிப்பாக பல சிக்கல்களை ஏற்படுத்தும். கருச்சிதைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மேலும் இத்தகைய கட்டிகள் உடல் பருமனுக்கு காரணமாக அமைவதோடு மட்டுமல்ல, உடல் பருமனாய் இருப்பவர்களுக்கும் இந்த கட்டிகள் வளர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகிறது. புள்ளி விவரங்களின் அடிப்படையில் ஆசிய நாடுகளை விட மேற்கத்திய நாடுகளிலேயே இந்த பிரச்சனை சற்று அதிகமாக இருப்பதற்கு வாழ்க்கை முறையும் உணவு முறையும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று தோன்றுகிறது. மெனோபாஸ் என்ற நிலையில் மாதவிலக்கு முற்றாக நின்ற பின்பு இந்த கட்டிகள் சிறிது சிறிதாக அளவு குறைந்து சுருங்கி போவதும் உண்டு. சாதாரணமாக அல்ட்ராசவுண்ட் என்ற ஸ்கேன் பரிசோதனை மூலம் இலகுவாக இந்த கட்டிகளை பற்றியும் அதனுடைய அளவு மற்றும் கருப்பையில் எந்த இடத்தில் இருக்கிறது, அது அருகில் உள்ள மற்ற உறுப்புகளை எவ்வாறு பாதிக்கிறது என்பதையும் அறிந்து கொள்ள முடியும்.
அது மட்டுமல்ல, இதற்கான சிகிச்சை முறைகள் அந்த நோயாளி தேவையை பொறுத்தே அமைகிறது. உதாரணமாக, இளம் வயதில் தாய்மை அடைவதில் ஏற்படும் சிக்கல்களுக்கு இது ஒரு காரணமாக அமையும் என்றால் அறுவை சிகிச்சை மூலம் இந்த கட்டிகளை அகற்றிவிட முடியும். மேலும் இதனுடைய பாதிப்பு அதிக இரத்த போக்கிற்கு ஒரு காரணமாக அமையும் பட்சத்தில் அதை மருத்துவர்கள் கருத்தில் கொண்டு அதற்கான சிகிச்சை முறைகளை மேற்கொள்வது உண்டு. வயதை பொறுத்து மெனோபாஸ் நிலைக்கு பிறகும் கட்டிகள் பெரிதாக இருந்தால் அது பல்வேறு துன்பங்களை ஒரு பெண்ணுக்கு ஏற்படுத்துமானால் கருப்பையை அகற்றிவிடவும் சிபார்சு செய்யப்படுகிறது. என்னுடைய அனுபவத்தில் ஹோமியோபதி மருத்துவத்தில் மூலம் கருப்பை நார்த்திசு கட்டிகள் சற்று சிறியவையாக இருந்தால் அவற்றை மருந்துகள் மூலம் சுருங்கச் செய்ய முடியும். அது மட்டுமல்ல, அவர்களுக்குரிய உணவு மற்றும் வாழ்க்கை முறை ஆலோசனைகளையும் ஹோமோன்களை எவ்வாறு சமநிலையில் வைத்துக் கொள்வது பற்றிய மருந்துகள் மற்றும் அறிவுறுத்தல்கள் மூலமும் இந்த கட்டிகளை ஓரளவு குணப்படுத்த இயலும் அல்லது மேலும் வளர்வதை தடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.